ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா மெக்கி அவிக்கிறோம். இந்த ஊரில் சொல்கிறாங்க இண்டோமின்னு சொல்லி. பாருங்கள், மெக்கி அவிச்சிட்டோம், வெந்து முடிஞ்சிச்சு. தேவையான தண்ணி அதுகளை ஊற்றி இதை அவிச்சு வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கோவா, இலை கோவா வந்து கிண்டி வச்சுருக்கோம். பாருங்கள், இதுக்கான ஒரு இது என்னன்னு கேட்டால் எண்ணெய், வெங்காயம், கொச்சிக்காய் எல்லாமே போட்டு நல்லா வதக்கி வச்சுருக்கோம் எண்ணெயில் போட்டு. பாருங்கள், இதை வதக்கி வச்சுட்டு இப்போ என்ன செய்யணும், இந்த இண்டோமி வெந்திருக்கு இல்லையா, இந்த இண்டோமி எடுத்து அந்த கோவாவில் கொட்டணும். கொட்டிட்டு நல்லா கிண்டிட்டு சாப்பிட்டு பாருங்கள், இனி இல்லைங்கிற சுவை ஒன்று வரும். இந்த கோவா கொலைக்கு தேவையானது வந்து என்னது, வெங்காயம், தக்காளி, பச்சை கொச்சிக்காய் எல்லாம் போட்டு இது பண்ணி வதக்கிட்டு எண்ணெய் கொஞ்சம் கூடையாக ஊற்றணும். ஒலிவ ஆயில் எண்ணெய், மற்ற எண்ணெயை சேர்த்துக்காதீங்க. நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு அந்த வெந்து வச்சுருக்க அந்த மெக்கி இருக்கு இல்லையா, அதை எடுத்து இதில் கொட்டி நல்லா கிண்டணும். கிண்டிட்டு சாப்பிட்டு பாருங்கள், இனி இல்லைங்கிற சுவை ஒன்று வரும். உங்களுக்கு தேவையாக இருந்தால் கெரட் போட்டுக்கலாம், கெரட்டும் போட்டுக்கலாம். இங்கே வந்து அப்படி இல்லை, நாங்கள் வேலை செஞ்சுருக்க வீட்டில் இங்கே வந்து என்ன சொல்கிறது, கோவா மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அதில் தக்காளியெல்லாம் போட்டு அப்படியெல்லாம் சாப்பிடுவாங்க. பாருங்கள், அதை இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்து இதில் கொட்டி இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட வேண்டியது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, யார் இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்றீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay friends, bye.